கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்பர். கோயில் புனிதமானது என்பதால் மன்னர்கள் கோயில் பணி ஆற்றினர். மனித உடம்பின் 6 அங்கங்கள் போல் கோவிலுக்கு 6 அங்கங்கள் அமைத்தனர். கோயிலின் கருவறையை உள்ளடக்கிய விமான பகுதி அதிட்டானம். இது மனிதனுக்கு பாதம் போன்றது. அதிட்டானம் கோயிலின் அடிப்பகுதியாகும். கோவிலின் சுவர் பித்தி. இது மனிதனுக்கு கால் போன்றதாகும். கோவிலின் கூரை பகுதி பிரஸ்தரம் அல்லது கிரீவம். இது மனிதனுக்கு கழுத்து போன்றதாகும். கோவிலின் உச்சி பகுதி சிகரம். இது மனிதனுக்கு தலை போன்றதாகும். கோவிலின் ஸ்தூபி குடம் வடிவம். இது மனிதனுக்கு முடி போன்றதாகும். இத்தகைய 6 ஆதார உறுப்புகளை உள்ளடக்கி அழகுணர்ச்சியோடும் கலை உணர்ச்சியோடும் கோவில்களை அமைத்தனர். கோவிலின் முதல் அங்கமான அதிட்டானம் கலைத்திறமிக்க பல சிற்றுறுப்புகளை உள்ளடக்கியதாக அழகுபடுத்துவர். உபானம் மண்ணுக்குள் மறைந்திருக்கும் அடித்தளக்கல் ஆகும். உபபீடம் அடித்தளக்கல் வெளியில் தெரியுமாறு கட்டுமானம் அமைக்கப்படும். இது விமானத்தினுடைய உயரத்தை அதிகப்படுத்தவும் அதிட்டானத்தை அழகூட்டவும் சில கோவில்களில் உபபீடம் இல்லாமலும் அமைப்பர். தஞ்சை பெரிய கோவில், கங்கை கொண்ட சோழேஸ்வர கோயிலில் உபபீடம் என்பது இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக ஜகதி. கற்பட்டையை அடுக்கி வைப்பர். சில கோவில்களில் இது விரிந்திருக்கக்கூடிய தாமரை இதழ் போன்று அலங்காரமாக இருக்கும். எனவே இதற்கு பத்ம ஜகதி அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்ததாக நாலாவதாக குமுதம். ஜகதி என்ற உறுப்பின் மீது இது அமைக்கப்படும். கற்படை குமுதம் அப்படின்னு இதை சொல்லுவோம். இதை அழகூட்டுவதற்கு 3 பட்டைகளை கொண்ட குமுதமாகவோ அல்லது 8 பட்டைகளை உடைய எண்பட்டை குமுதமாகவோ அல்லது உருண்டை வடிவிலான விருத்த குமுதமாகவோ அல்லது பெண்ணின் வளையல்களை போன்று வளைந்த தன்மையில் இருக்கக்கூடிய விருத்த குமுதமாகவோ அல்லது முப்படை குமுதமாகவோ எண்பட்டை குமுத விருத்தமாகவோ இதை அனைத்தையும் சேர்த்து வைக்கக்கூடிய தன்மையாகவோ அமைப்பர். ஐந்தாவதாக கண்டம். குமுத அமைப்பிற்கு மேல் இது அமைக்கப்படும். சில கோவில்களில் இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா தடி போன்ற ஒரு உறுப்பு அமைச்சிருப்பாங்க. ஆறாவதாக கபோதம். கண்டத்தினுடைய மேல் பகுதியில் புறாக்கள் தங்கக்கூடிய மாடம் போன்ற அமைப்பில் இது அமைக்கப்படும். ஏழாவதாக பட்டிகை. கண்டப்பகுதிக்கு மேல் அதிட்டானத்தினுடைய உயரத்தை கூட்டுவதற்காக இது அமைப்பாங்க. ஆக அதிட்டானம் என்ற அந்த முதல் அங்கத்தில் 7 விதமான தன்மைகள் இருக்குது. அதாவது உபானம், உபபீடம், ஜகதி, குமுதம், ஐந்தாவதாக கண்டம், கபோதம், பட்டிகை அப்படின்னு சொல்லி 7 விதமான சின்ன உறுப்புகள்லாம் அந்த அதிஷ்டானத்தில் இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. கோவிலின் இரண்டாவது அங்கமான சுவர் அல்லது இதை வந்து பித்தின்னு சொல்லுவோம். அதிஷ்டானத்துடைய மேல் பகுதியில் இது அமைச்சிருப்பாங்க. இங்கே வந்து அழகூட்டுவதற்காக அரை தூண்கள், தேவகோட்டங்கள், இறை திருமேனிகள், மகர தோரணங்கள், கும்ப பஞ்சரங்கள், கோஷ்ட பஞ்சரங்கள் இதெல்லாம் வச்சு அமைச்சிருப்பாங்க. கோவில்களுடைய அளவுக்கேற்ப இந்த தேவகோட்டங்கள்லாம் இருக்கும். எண்ணிக்கை வந்து மாறுபடும். தேவகோட்டங்களுடைய இரண்டு புறத்துலையும் மகர தோரணங்கள் அப்படியே தொங்குறது மாதிரி அமைச்சிருப்பாங்க. ஒரு தேவகோட்டத்திற்கும் மற்றொரு தேவகோட்டத்திற்கும் இடைப்பகுதியில் இருக்கக்கூடியது கும்பம். இது வந்து நீண்ட தண்டு போன்ற அமைப்பில் உருவாக்கியிருப்பாங்க. இந்த தண்டினுடைய நுனி பகுதியில் பார்த்தீங்கன்னா அதாவது கொடிகளும் கிளைகளும் தொங்குவது போல் அமைச்சிருப்பாங்க. இதற்கு கும்ப பஞ்சரம் அப்படின்னு சொல்லி பெயர் உண்டு. எவ்வளவு அழகு பாருங்களேன், கல்லிலேயே இப்படிப்பட்ட அமைப்பு அமைப்பது. கோவிலின் மூன்றாவது அங்கம் கூரை. இதை வந்து பிரஸ்தரம் அப்படின்னு சொல்லுவாங்க. சுவர் பகுதிக்கு மேல் பகுதி கூரை. இதில் பார்த்தீங்கன்னா என்னெல்லாம் இருக்குன்னு பாருங்க. பூதவரி, கொடுங்கை, யாழவர் அப்படின்னு சொல்லிட்டு 3 அங்கங்கள் இந்த கூரையில் இருக்குது. பூதவரி பகுதியில் பார்த்தீங்கன்னா பூத கணங்கள் சொல்லுவோம் இல்லையா, அந்த பூத கணங்கள்லாம் ஆடுவது போலவும் இசைக்கருவிகளை இசைப்பது போலவும் இருக்கும். அடுத்து கொடுங்கை பகுதியில் மழை நீர் இந்த உருவத்தில், அதாவது ஆடக்கூடிய உருவத்திலையும் இசைக்கருவிகளை இசைக்கக்கூடிய அந்த உருவத்திலையும் படாமல் இருக்கணுங்கிறக்காக அந்த மழை நீரை கொஞ்சம் தள்ளி விழும்படியாக அமைச்சிருப்பாங்க. அதுக்கு பெயர் கொடுங்கை. அடுத்தது யாழவர் அந்த பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா சிங்கமும் புலியும் சேர்ந்த உருவமாக யாழி என்பது அமைக்கப்பட்டிருக்கும். கோவிலின் நான்காவது அங்கம் கழுத்து அல்லது கிரீவம் அப்படின்னு இதை சொல்லுவோம். இது வந்து கூரை பகுதிக்கு மேல் தளம் இருக்கும். அதுதான் அதுக்கு பேர் தான் கிரீவம். மனிதனுடைய கழுத்து பகுதி எப்படி இருக்கோ அது மாதிரி இது இருக்கும். விமான பகுதியிலிருந்து உள்ளடக்கி அமைச்சிருப்பாங்க. கோயிலினுடைய விமான அமைப்பிற்கேற்ப இது வந்து சதுரமாகவோ எண்பட்டை வடிவமாகவோ வட்டமாகவோ அமைச்சிருப்பாங்க. 4 மூலைகளில் பார்த்தீங்கன்னா சிவன் கோவிலாக இருந்தால் நந்தியினுடைய உருவம் இருக்கும். வைணவ கோவிலாக இருந்தால் கருடனுடைய உருவம் இருக்கும். அம்மன் கோவிலாக இருந்தால் சிங்கங்களுடைய உருவம் இருக்கும். இப்படிப்பட்ட தன்மையில் அமைப்பது கழுத்து பகுதியாகும். கோவிலின் ஐந்தாவது அங்கம் தலை. கிரீவம் என்று சொல்லக்கூடிய கழுத்து பகுதிக்கு மேல் அமைக்கப்படக்கூடிய சிகரம் தலைப்பகுதி. இது சதுர வடிவில் அமைச்சிருந்தாங்கன்னா நாகர சிகரம், எண்பட்டை வடிவில் அமைத்திருந்தார்கள் என்றால் திராவிட சிகரம், வட்ட வடிவில் அமைத்திருந்தார்கள் என்றால் வேசர சிகரம், வண்டியினுடைய கூண்டு வடிவில், வண்டிக்கு மேலே கூண்டு வச்சுருப்பாங்க இல்லையா, ராணியெல்லாம் உட்காந்து போவாங்கல்ல, அந்த கூண்டு வடிவில் அமைச்சிருந்தாங்கன்னா சாலை விமானம். யானையினுடைய பின்பகுதி தோற்றம் போல அமைச்சிருந்தாங்கன்னா அதற்கு பெயர் தூங்கானை மாட சிகரம் என்று பெயர். கோயிலின் ஆறாவது அங்கம் கலசம். கோயிலின் விமான கட்டுமான சிகரத்தின் மீது குடம் போன்று அமைத்திருப்பார்கள். இது குவிந்த தாமரை போன்று இருக்கும். இதற்கு தான் கலசம் அப்படின்னு பெயர், அல்லது ஸ்தூபி அல்லது முடி அப்படின்னு சொல்லுவாங்க. வட்டமான செப்பு பாத்திரம் போன்ற வடிவத்தின் மீது விரிந்த தாமரையும் அதன் மேல் கூம்பு வடிவ மூடியும் போன்ற தன்மையில் அமைச்சிருப்பாங்க. இந்த ஸ்தூபியின் மீது புனித நீரை ஊற்றி அபிஷேகம் செய்வதைத்தான் கும்பாபிஷேகம் அல்லது குடமுழுக்கு என்று சொல்கிறோம். இப்படிப்பட்ட 6 அங்கங்களுடன் கோவில்களை அமைத்தார்கள் மன்னர்கள். இப்படிப்பட்ட அமைப்பில் பாண்டியர்கள் காலகட்டத்திலையும் சரி, பல்லவர்கள் காலகட்டத்திலையும் இருந்தது என்பது குறிப்பிடத்தக்கதாகும்.